இன்று இரண்டு நற்செய்திகளை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஒன்று, வருகின்ற செப்டம்பர் 10ஆம் திகதி ஆகின்ற போது பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தங்களது நாளாந்த வேதனமாக 1700 ரூபாவை தங்களது கைகளுக்கு பெறக்கூடிய நிலையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார். அடிப்படை சம்பளமாக 1350உம் அதற்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 350உம் சேர்த்து 1700 பெறக்கூடிய அந்த நிலைமையை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று உருவாக்கி தந்திருக்கின்றார். அவை இதிலே ஏறக்குறைய அடிப்படை சம்பளமானது 35% அதிகரிக்கின்ற போது, ஊக்குவிப்பு கொடுப்பனவும் சேருகின்ற போது அது 70% அதிகரிப்பை காட்டுவதாக காணப்படுகின்றது. அவை மிகப்பெரிய ஒரு சம்பள அதிகரிப்பை எங்களது மக்களுக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அவை இந்த அறிவிப்போடு செப்டம்பர் 10ஆம் திகதி இந்த 1700 மலையக பெருந்தோட்ட மக்கள் பெறுகின்ற போது அதற்கு ஆதரவளித்து நிச்சயமாக மலையக மக்கள் முன்னணியின் ராதாவும் தொழிலாளர் தேசிய சங்கத்தினுடைய உதயாவும் ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவளிப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரிய வந்து கொண்டிருக்கின்ற நற்செய்தியாக வந்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது ஒரு கேள்வியை இந்த இடத்திலே நான் எழுப்ப வேண்டும். அனுரகுமாரவிற்கு அல்லது சஜித்திற்கு மலையக மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு ஏதாவது ஒரு காரணமாவது இருக்கின்றதா என்ற கேள்வியை நான் எழுப்ப வேண்டும். ஆனால் 2015இலிருந்து 2019 வரை நல்லாட்சியிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அன்றைய பிரதமராக மலையக மக்களுக்கு நாங்கள் கேட்ட வாக்குறுதிகளுக்கு மேலதிகமாக அவசியமானவற்றை பெற்றுக் கொடுத்த நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்கின்றார். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு 7 பர்ச்சஸ் நிலத்தை, தனி வீட்டு திட்டத்தை, புதிய கிராமங்களை உருவாக்குவதற்கு ரணில் விக்ரமசிங்கவே அனுமதி அளித்து அதற்கான வசதிகளை செய்தார். அத்தோடு நின்றுவிடவில்லை. மலையகத்தினுடைய அபிவிருத்தியை துரிதப்படுத்துவதற்காக மலையகத்துக்கான அபிவிருத்திக்குரிய அதிகார சபையை உருவாக்குவதற்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களே அடித்தாளமிட்டு தந்தார். அதோடு நின்று விடாமல் 87ஆம் ஆண்டிலிருந்து உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின்படி இந்த உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்கள், பிரதேச சபைகள் தோட்டங்களிலே அபிவிருத்தி பணிகளை செய்யக்கூடிய நிலைமை இல்லாத சட்ட நிலைமை இருந்தது. அந்த சட்டத்தை திருத்தி இந்த உள்ளூராட்சி மன்றங்களும் தங்களுடைய அபிவிருத்திகளை தோட்டங்களிலே மேற்கொள்வதற்கான அந்த அங்கீகாரத்தையும் மலையக மக்களுக்கு கொடுத்தது ரணில் விக்ரமசிங்க தான் என்பதை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அதோடு நின்று விடவில்லை. கெட்டிய பாடசாலை நல்ல பாடசாலை திட்டத்தை மூலம் கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் கிராமத்துக்கு நகரத்துக்கு எவ்வாறு பாடசாலை அபிவிருத்தி நடந்ததோ அதற்கு சமமாக எந்த வகையிலும் குறையாத அபிவிருத்திக்கு வழிவகுத்ததும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். அவே நுவரெலியா மாவட்டத்திற்கு 5 பிரதேச சபைகளை 10ஆக, அதே போல 5 பிரதேச செயலகங்களை 10ஆக உயர்த்துவதற்கான அடித்தளத்திற்கு அனுமதி கொடுத்ததும் ரணில் விக்ரமசிங்க என்பதை கூற வேண்டும். அவே ரணிலுக்கு வாக்களிப்பதற்கு, இன்றைய ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதற்கு இவ்வாறு ஏராளமான காரணங்களை நாங்கள் வந்து அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஆனால் அனுர மலையக மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றார், சஜித் மலையக மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றார், அவை எதற்காக அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற காரணத்தை அவர் பின் தொங்கிக் கொண்டிருப்பவர்கள் வெளியிலே வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த 2 வருட கால பகுதியிலே 28% இருந்த வறுமை தோட்டப்பகுதியில் 60% உயர்ந்திருக்கின்றது. அவை அவர்களினுடைய இந்த வறுமை நிலையை போக்குவதற்கு அனுரகுமாரவோ சஜித்தோ எடுத்த நடவடிக்கை என்ன? அவர்களினுடைய சம்பள உயர்வுக்காக எதிர்கட்சி தலைவர் சஜித் எடுத்த நடவடிக்கை என்ன? அவை மலையக மக்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்காமல், அவர்களுடைய பிரச்சனை என்ன என்பதை கூட கேட்டுக்கொள்ளாமல் இருந்த ஒருவருக்கு மலையக மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பதற்கான காரணம் என்ன இருக்கின்றது என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போது இந்த முற்போக்கு கூட்டணி ஒரு பெரிய ஆவணத்தை தூக்கி கொண்டு ஊர் ஊராக செல்லுகின்றார்கள். 40 அம்ச கோரிக்கையாம், 46 அம்ச கோரிக்கையாம், ஆமா, புத்தகமாக வைத்திருக்கின்றார்கள், புத்தகமாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதற்குள் என்ன எழுதியிருக்கின்றார்கள் என்பது சஜித் பிரேமதாசவுக்கே தெரியாது. அந்த ஆவணத்தை அவர் திருப்பி கூட பார்க்கவில்லை. அந்த ஆவணம் தான் வந்து இந்த மலையக மக்களினுடைய எதிர்காலம் என்றால் அதிலே இருக்கக்கூடிய எந்த ஒன்றும் நடைபெறப் போவதில்லை. அவை ஒரே ஒரு கேள்வியோடு நான் முடிக்கின்றேன். சஜித் பிரேமதாச அவர்கள் மேடைகளிலே சொல்லுகின்றார், மலையக மக்களை நான் சிறுதோட்ட உடைமையாளராக்குவேன் என்று. நான் கேட்கின்றேன், என்ன முறையிலே மலையக மக்களை சிறுதோட்ட உடைமையாளராக மாற்றுவீர்கள் என்ற அந்த முறையை வெளியிலே வந்து சொல்லுங்கள். அந்த முறையை வெளியிலே வந்து சொல்லுங்கள். அதைத்தான் மீண்டும் மீண்டும் நான் கேட்கிறேன். மலையக மக்களை சிறுதோட்ட உடைமையாளராக்குவதாக இருந்தால் அந்த முறை என்ன என்றவுடன் அதை சொல்லுகின்ற தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது. அதை கேட்கின்றவர்கள் மீது அவர்கள் கோபப்படுவதில் அர்த்தமில்லை. அவை இந்த வெத்தான, செய்ய முடியாத வெத்தான வேலை திட்டம் இல்லாத வாக்குறுதிகளை நம்பி அதன் பின்னே சென்று மீண்டும் ஒரு போலின் யுகத்திற்கு வழிவகுத்து விட வேண்டாம் என்பதை மக்களிடம் கேட்டுக்கொள்வதோடு, நாங்கள் மிக தெளிவாக ரணில் அவர்களை ஆதரித்து நாங்கள் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களிப்பதன் மூலமாக எங்களினுடைய நாட்டையும் எங்களுடைய சமூகத்தையும் நல்வழிப்படுத்துவோம், அவர்களினுடைய நல்வாழ்வுக்காக எங்களை அர்ப்பணிப்போம் என்ற அழைப்பை இந்த இடத்திலே விடுத்துக் கொள்கின்றேன்.
V Media.